அனைவருக்கும் வணக்கம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய பதிவு விவாகரத்து பிரச்சனை. விவாகரத்துக்கு கணவர் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டும் மனைவிக்கு நிரந்தர ஜீவனாம்சமாக செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டது. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். விவாகரத்து உத்தரவு ரத்து செய்யப்படுவதற்கு முன்பே கணவர் மறுமணம் செய்து கொண்டார். ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ஜீவனாம்சமாக செலுத்தினால் விவாகரத்துக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. குடும்ப நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட விவாகரத்தை மனைவியின் வாதத்தின் பேரில் ரத்து செய்த உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. குடும்ப குடும்ப நீதிமன்றத்தின் விவாகரத்து உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்வதற்கு முன்பு கணவர் மறுமணம் செய்து கொண்டதால் அரசியல் அமைப்பின் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழ் அதிகாரங்களை பயன்படுத்தி விவாகரத்தை வழங்கும் உச்சநீதிமன்றம் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி நிரந்தர ஜீவனாம்சம் செலுத்துவதற்கு இதையே உட்படுத்தியுள்ளது. குடும்ப நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட விவாகரத்தை மனைவியின் வாதத்தின் பேரில் ரத்து செய்த உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் நீதிபதி சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு அரசியலமைப்பின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் எங்கள் அதிகாரங்களை பயன்படுத்தி விவாகரத்து வழங்குவதற்கு இது ஒரு பொருத்தமான வழக்கு என்று நாங்கள் கருதுகிறோம். அதன்படி பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று நடைபெற்ற திருமணம் கலைக்கப்படுகிறது என்று தீர்ப்பளித்தது. மேல்முறையீட்டாளர் கணவர் சார்பாக வழக்கறிஞர் எஸ் நாகமுத்துவும் பிரதிவாதி சார்பாக பதிவு வழக்கறிஞர் அனுப்குமாரும் ஆஜரானார்கள். வழக்கின் உண்மைகள்: இரு தரப்பினருக்கும் இடையேயான திருமணம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடைபெற்றது. அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தில் ஒரு மகன் பிறந்தான். மேல்முறையீட்டாளர் கணவர் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் கொடுமை மற்றும் விபச்சாரத்தின் அடிப்படையில் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்தனர். விபச்சாரத்தின் காரணம் ஆதாரமற்றதாக இருந்ததால் குடும்ப நீதிமன்றம் கொடுமையின் அடிப்படையில் விவாகரத்தை வழங்கியது. பின்னர் பிரதிவாதி மனைவியின் மேல்முறையீட்டின் பேரில் உயர் நீதிமன்றம் விவாகரத்து ஆணையை ரத்து செய்தது. குடும்ப நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொடுமையின் முக்கிய நிகழ்வு பிரதிவாதி மனைவியின் தந்தை முரட்டுத்தனமான பேச்சுக்கள் என்றும் அத்தகைய கூற்றுகள் மேல்முறையீட்டாளர் கணவரை உற்சாகப்படுத்தியிருக்கலாம் என்றாலும் பிரதிவாதி மனைவி அவற்றிற்கு பொறுப்பேற்க முடியாது என்று கவனிக்கப்பட்டது. நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல்: இரு தரப்பினருக்கும் இடையிலான மத்தியஸ்த முயற்சிகள் தோல்வியடைந்ததாகவும் அவர்களுக்கு இடையில் சமரசம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது.
அவர்கள் இரண்டாயிரத்தி பத்து முதல் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக தனித்தனியாக வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு இடையே திருமண உறவின் எந்த தடயமும் இல்லை. மேலும் இரு தரப்பினரும் தங்கள் வேறுபாடுகளை தீர்க்க எந்த விருப்பத்தையும் காட்டவில்லை. மேலும் மேற்மு மேல்முறையீட்டாளர் கணவர் பதினை ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த சூழ்நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையிலான சட்ட உறவை தொடர்வதில் எந்த நோக்கமும் இல்லை. திருமணம் மீள முடியாமல் முறிந்துவிட்டது என்று நீதிமன்றம் கூறியது. மேலும் மனைவிக்கு ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் நிரந்தர ஜீவனாம்சத்தையும் வழங்கியது. இந்த அரசு இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் கீழ் இந்த நீதிமன்றத்தின் அதிகாரத்தை பயன்படுத்துவதன் மூலம் இரு தரப்பினருக்கும் இடையிலான திருமணம் கலைக்கப்படுகிறது. மேல்முறையீட்டாளர் கணவர் மேற்கூறிய ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மட்டும் பிரதிவாதி மனைவிக்கு நிரந்தர ஜீவனாம்சமாக செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டது. அத்தகைய பணம் செலுத்தப்பட்டதற்கான ஆதாரத்தை பதிவேட்டில் சமர்ப்பித்தவுடன் ஒரு ஆணை பிறப்பிக்கப்படும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதன்படி மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டது. காரணம் தலைப்பு ஏ ரஞ்சிதா குமார் எதிராக இ கவிதா. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. மேற்கண்ட வழக்கினுடைய தீர்ப்பு நகல் வீடியோவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.